போடா லூசு. ஐயோ ஐயோ, வாய பற.
ஏம்மா ஏம்மா ஏம்மா.
ம். சிப்பா.
நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய சர்வதேச தலைவர் மோடிஜி இருக்கார் இல்லையா, அவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய விமான நிலையத்தை திறந்து வைக்க போறாரு. அதாவது தூத்துக்குடியில் தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைக்க போறாரு அப்படின்ற செய்தியை மூணு நாளாக சங்கியெல்லாம் போட்டு பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவரை ரா இளைய ரா ராஜேந்திர சோழன்றாங்க. அவர் பேர் என்ன ஆனா ராஜேந்திர சோழன் போல தா தாமோதர சோழன் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ, ஏன்டா எதுக்கு யாருக்கு பேர் வைக்கிறது, யாரை கொண்டு போய் எதுல கோர்த்து விடுறீங்க அப்படின்னு இருக்க நேரத்துல இப்போ இந்த ஏர்போர்ட்டை பற்றி தான் முக்கியமாக பேச போறோம். இந்த ஏர்போர்ட்டுன்றது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு மாதிரி தான் அது இருக்கு. கோயம்பேடு பஸ்டாண்டு கூட பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு கட்டும்போது என்ன மாதிரியான இதுல இருந்ததோ அந்த அளவுக்கு தான் ஒரு டுபாக்கூர் ஏர்போர்ட். ஏர்போர்ட்லாம் இவங்க பார்த்துருக்காங்களா பார்க்கலையா, எதை ஏர்போர்ட்ன்றாங்க, அதை இவ்வளோ பில்டப் இவங்க கொடுக்குறாங்களே அப்படிங்க அப்படின்றது தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக விஷுவலோட நீங்கள் பார்க்க போறீங்க. என்னன்னா இப்போ இப்போ த இப்போ இதில் வந்து தூத்துக்குடியில் என்ன ஏர்போர்ட் ஓப்பன் பண்ணுறாங்க, ஏர்போர்ட்னா என்ன, சின்ன நாட்டுகளில் இலங்கையில் ஏர்போர்ட் எப்படி இருக்கும், மலேசியா ஏர்போர்ட் எப்படி இருக்கும், மலேசியாலாம் பெரிய வளர்ந்த நாடுன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து ஒரு ஒரு ஏரியா இருக்குது, ஒரு சின்ன ஊரில் இருக்கக்கூடிய வேற ஏர்போர்ட்டு. அதோட வீடியோலாம் நான் போடுறேன், நீங்கள் பார்த்துருங்க. இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். இதுக்கு இவர் வராரா, அங்கேருந்து விமானத்தில் வந்து இறங்குறாரா? ஏன்னா ராத்திரி நேரத்துல விமானம் இறங்குற தகுதி கூட அற்ற ஒரு ஏர்போர்ட்டு அந்த தூத்துக்குடி ஏர்போர்ட்டு. அதை நேற்று தான் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ராத்திரில இறங்க முடியுமா அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு டுபாக்கூரான ஒரு ஏர்போர்ட். கிராமத்துல இருக்கிறவர்கள், தூத்துக்குடியில இருக்கிறவங்களுக்கு ஏர்போர்ட்டே தெரியாது. அதாவது எல்லாரையும் நம்ம சொல்லலை, ஒரு எண்பது பெர்சன்ட் மக்கள் விமானத்தையே பார்க்காதவர்கள் இருப்பாங்க, விமான நிலையத்தையே பார்க்காதவர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கு ஏர்போர்ட் திறக்கிறாங்க, உலக தலைவர் வராரு அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்கை கிரியேட் பண்ணி அவர்களை ஏமாத்தி ஓட்டுவாங்கன்னு பார்க்குறேன். இந்த ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு இந்த இந்த புகைப்படங்களை மட்டும் பாருங்க. இதுதான் ஏர்போர்ட்டா. திருச்சியில ஒரு பஸ் ஸ்டாண்டு திறந்திருக்காங்க, அதோட பட்ஜெட்டே நானூத்தி பத்து கோடி. ஏன்னா இங்க திருச்சியில அவுட்டர்ல அதுல ஏசி இருக்கு. இந்த ஏர்போர்ட்டோட பத்து மடங்கு சூப்பரா இருக்கு. இவங்க என்னன்னா ஏதோ ஒரு பத்துக்கு பத்து வீடு கட்டின மாதிரி, ஏதோ ஒரு பங்களா கட்டின மாதிரி இந்த ஏர்போர்ட்டை கட்டிட்டு இவங்க கொடுக்குற பில்டப் பீலாகும் தாங்க முடியல. இதுல வந்து பெரிய விமானங்கள்லாம் இறங்க இறங்க முடியாது. ஏற்கனவே இருந்த ஏர்போர்ட்ல ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது மீட்டர் தூரத்துல ரன்வே, அப்படின்னா என்ன ஒன்னே கால் கிலோமீட்டர் இவ்வளவுதான் ரன்வே. இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன விமானங்கள் இறங்கக்கூடிய ரன்வே தான் ஏற்கனவே இருந்தது. அதுல இத்து போன ஈத்தர விமானங்களை இயக்கிட்டு இருந்தாங்க. சியானான்னு ஒரு மாடல் இருக்கு, அந்த சின்னதா இருக்கும் பாருங்க. ஏன்னா இதெல்லாம் அமெரிக்கால வந்து சொந்தமா வச்சிருப்பாங்க, ஒருத்தனும் பணக்காரன் பூரா சொந்தமா வச்சு ஓடிட்டு இருப்பாங்க. அந்த விமானத்தை விட்டு ஏர்போர்ட்டுன்ற பேர்ல ஒரு ஏமாத்து வேலையை காட்டிட்டு இருந்தாங்க. யாருமே அதில் போல.
ஏன்னா இப்படி இருக்கும்போது இந்த ஏர்போர்ட்டை விரிவாக்குறோம்னு சொல்லி இப்போ இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மூவாயிரத்தி நானூறு மீட்டர் நீளத்திற்கு இந்த ரன்வே எக்ஸ்டெண்ட் பண்ணி பெரிய விமானங்கள் இறங்கக்கூடிய ஒரு ஓடு பாதையை மாற்றி கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு பவுடர் அடிச்சு இது பண்ணி வச்சிருக்காங்க. கேவலமா இருக்கு வெளியில பாக்குறதுக்கு. பழைய காலத்து இப்போ நீங்க இந்த டூரிஸ்ட்லாம் போனீங்கன்னா இந்த த- தஞ்சை அங்கெல்லாம் போனீங்கன்னா பழைய சரபோஜி அரண்மனைக்கு முன்னாடி ஒரு ஒரு முகப்பு இருக்கு. அந்த மாதிரி போட்டு கலர் பெயிண்ட் அடிச்சு ரொம்ப ஐயோ இதெல்லாம் ஏர்போர்ட்டுன்னு எப்படியா சொல்றீங்க, இதை இவர் திறந்து வைக்க வேற வராருன்றீங்க, இதை பெருமைப்படுத்தி ஊரே கொண்டாடுறீங்க. ஒரு பக்கம் விளம்பரம் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு ப பல பேப்பர்கள்ல, சங்கி மீடியால போறான். ஒரு பக்கத்துக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, முப்ப ஏதோ ஆல் எடிஷன் முப்பது லட்சமா இருபத்தஞ்சு லட்சமோ ஒவ்வொரு இங்கிலீஷ் பேப்பருக்கும் விளம்பரம், கோடிக்கணக்கான ரூபாய். அதை அங்க போட்டிருந்தா கூட ஒரு ரோடு போட்டிருக்கலாம். பஸ் ஸ்டாண்டை விட கேவலமா இருக்கு. அதை விமானம் நிலையம்னு சொல்லி எல்லாம் பிரேக்கிங் போறான், ஜி வரான்றா போறான்றா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜி திறந்து வைக்க போறாருன்றாங்க. இப்ப இந்த விமான நிலையத்தை பாருங்களேன். இது வந்து என்னன்னா ஆஹ் மலேசியால உள்ள கேஎல், அதாவது கோலாலம்பூர்ன்றது மிகப்பெரிய விமான நிலையம். அது விட்டுருங்க, அது கூட கம்பேர் பண்ண வேணாம். அந்த அளவுக்கு கூட சென்னை விமான நிலையம் இருக்காது. சென்னை விமான நிலையத்தை ஆஹ் அப்படி கம்பேர் பண்ண முடியாது. இது வந்து பினாங்ல இருக்கக்கூடிய, பினாங்கன்றது ஒரு சின்ன மாகாணம். அந்த மாகாணத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டு. அந்த ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சில காட்சிகள் நான் போறேன். மலேசியால, அதுவும் பினாங் மாகாணத்துல இந்த மாதிரி செட்டப்பே கிடையாது, ஆளே கிடையாது. நேரா போக வேண்டியது, பாஸ்போர்ட்டை சொல்ல வேண்டியது, டிக்கெட் நம்பரை தட்ட வேண்டியது, ஃப்ரெஷ்ஷாக ஒரு டிக்கெட்டு சீட் நம்பரோட வரும், பிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. எவனே பார்க்க வேணா, வெயிட்டு போட்டு அதை கொண்டு போய் அந்த இதில் போட்டீங்கன்னா அது பாட்டுக்கு உங்க விமானத்துக்கு போயிடும், அது லக்கேஜ். இப்படி சின்ன விமான நிலையத்துல இப்படி ஆயிட்டு இருக்கு. தூத்துக்குடியோட பாப்புலேஷன் பினாங்கு பாப்புலேஷனை விட எத்தனை மடங்கு ஜாஸ்தி தெரியுமா? பத்து மடங்கு மேல ஜாஸ்தி. அவ்வளவு பெரிய பாரம்பரியம் மிக்க ஊரு. இதுல வந்து முத்து வச்சு ஒரு சிமெண்ட்ல செஞ்சு எவ்வளவு கேவலம், அதை பார்க்கறதுக்கு அசிங்கமா. ஒரு கப்பல் செஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா கப்பல் ஓட்டிய தமிழர் இங்க இருந்து தூத்துக்குடியில இருந்து கப்பல் ஓட்டினாரா, அதுக்கு சிமெண்ட்ல சிமெண்ட் கலவையில ஒரு கப்பல் செஞ்சு. இந்த உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. அதாவது என்னடா ஆச்சரியப்பட்டு வாயை பிளக்கிற மாதிரி இருக்கு. சைனாவாலும் அமெரிக்காலாம் துபாய் எல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா இவன் என்ன சிமெண்ட்ல சிப்பியெல்லாம் செஞ்சு வச்சு எதையோ ஒரு இது பண்ணி வச்சுட்டு இதை இவர் திறக்க வராரா, இவர் உலக தலைவர் நம்ம ஜியை சொல்றாங்க. இதோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா திருச்சி பஸ் ஸ்டாண்டு பட்ஜெட்டோட நூறு கோடி ரூபா கம்மி. அப்போனா எவ்வளோ எப்படி இருக்குன்னு நீங்க பாத்துங்க. இது வந்து முன்னூத்தி எண்பது கோடி.
என்ன திருச்சி பஸ் ஸ்டாண்டு நானூற்றி முப்பது கோடி. இப்போ இப்போ திருச்சியில் கட்டியிருக்க பஸ் ஸ்டாண்டை விட கம்மியாக செலவு பண்ணி நம்ம மக்களை வஞ்சித்து தமிழக மக்களை கேவலப்படுத்தி ஒரு டுபாகூரா ஒரு பஸ் ஸ்டாண்டை விட கேவலமான ஒரு ஏர்போர்ட்டை கட்டிட்டு இதை திறந்து வைக்கிறதுக்கு ஒரு வர்றாருன்னு சங்கிகள்லாம் பொங்குறான். இப்போ திறந்து வச்சிருவாரு. திறந்து வச்சதுக்கப்புறம் அவர் என்னென்ன பீலா பில்டப்லாம் கொடுக்குறாரு, என்னென்னலாம் பேசுகிறாங்க, இந்த விமான நிலையம் வந்ததுன்னா அது போகும் இது போகும், எக்ஸ்போர்ட் உயரும், மண்ணாங்கட்டி தெருப்புழுதி ஆகும், இப்படிலாம் பேசுவாங்க. அதை பற்றி வீடியோ நான் நாளை காலைல போடுறேன். இப்போ திறப்பு விழா லைவ்னு போடுவாங்க தம்பி, எல்லாம் பாருங்க. வாங்கின காசுக்கு வளைச்சு வடை சுடுவாங்க. ஏன்னா எல்லா பயலுக்குமே பயங்கரமாக விளம்பரம் கொடுத்துருக்காங்க. கோடி கணக்கில் கோடி மீடியாவுக்கும் கொடுத்துருக்காங்க, சாதா மீடியாவுக்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் விளம்பரம் இன்னைக்கு காலைல பேப்பர்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால வச்சு ஆத்துவாங்க. மோடிஜி வந்தார், இத்தனை மணிக்கு வந்தார், ஏழு இருபதுக்கு இறங்கினார், ஏழு நாற்பதுக்கு அவரை பார்த்தார், எட்டு இருபதுக்கு திறப்பு விழா கண்டது, விளக்கொலியில் மின்னியது, புது பொலிவுடன் காணப்பட்ட ஏர்போர்ட், மக்கள் அதிர்ச்சி, இப்படிலாம் போடுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்க தொடர்ந்து பாருங்க, இந்த லைவ் எல்லாம் போடுவாங்க. நான் ஒரு இதுக்குள்ள உள்ள உள்குத்து என்ன அப்படின்றத காலைல சொல்றேன். பஸ் ஸ்டாண்டோட கேவலமான ஒரு இடத்த திறந்து வச்சுட்டு ஒரு உலக தலைவர்னும், அப்ப அவங்கள உண்மையான உலக தலைவர்லாம் என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க பாருங்க. நாளை காலையில நான் டீட்டெயிலாக என்ன நடந்துச்சு, யார் யாரெல்லாம் பேசுனாங்க, என்ன அரசியல் உள்குத்துக்கள்லாம் நடந்துச்சு அப்படின்றத பத்தி நான் விரிவாக சொல்றேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
போடா லூசு. ஐயையோ ஐயோ வாய பற.
ஏமா ஏமா ஏமா.
ம். ஆ. சிப்பா.